ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. தனா வந்து பொய் சொல்லிட்டு தான் கார்த்திக் கூட வந்து வெளியூருக்கு போயிருக்கா அப்படிங்கிற விஷயம் மாயாவுக்கு தெரிஞ்சிருச்சு. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புடவை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ஜானகி சொல்லிகிட்டு இருக்கேன். இது நான் தனாக்காக பிறந்த நாளுக்காக வாங்கினேன் அப்படின்னோடனே, எங்கே நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, எங்கே நான் சொல்ல சொல்ல நீ ரொம்ப புடவையை அழகாக ரசிச்சுக்கிட்டு இருக்கல்ல, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னா. என்னங்க திடீர்னு நீங்கள் வழக்கமாக வந்து அவளுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கி தர மாட்டேன் இல்லைங்க, இப்போ என்ன திடீர்னு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, அவள் வந்து இந்த வருஷம் வந்து நம்மளோட பொண்ணாக இருப்பாள், அடுத்த வருஷம் நம்ம வீட்டில் இருக்க மாட்டாள்ல, அதுக்காக தான் அவளுக்காக வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, அவள் எங்கேயும் போகலை, நம்ம தெரிஞ்ச சொந்தக்காரங்க வீட்டுக்கு தானே போகிறா, அதெல்லாம் நல்லபடியாக இருப்பாள் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இந்த கிஃப்ட்டை கொடுத்துருங்க, அப்போ தான் அவள் சந்தோஷப்படுவா, நீங்கள் இது வரைக்கும் கொடுத்தது இல்லை இல்லை அப்படின்னோடனே, சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கிஃப்ட்டு கொடுத்து முடிச்சுட்டு காலையில் வந்து ரகுராம் வந்து சோபாவில் வந்து உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தனா வந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே வந்து பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா எனக்கு நாளைக்கு முக்கியமான பேட்மிண்டன் மேட்ச் இருக்குமா, போயிட்டு வரணும் அப்படின்னோடனே, தாராளமாக போயிட்டு வா அப்படின்னோடனே, என்ன திடீர்னு இதெல்லாம் வந்து நீ கேட்கவே மாட்டே, முன்னாடிலாம் பர்மிஷன் கேட்க கேட்க வேண்டியதுக்கு கேட்க மாட்டேன், இப்போ கேட்கவே தேவையில்லை, அதுக்கு கேட்குறியே அப்படின்னோடனே, ஆமாம் நான் மாட்டுக்கு சட்டுன்னு சொல்லிட்டேன், நாளைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்லை, அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க எல்லோரும். அதே சமயத்தில் பாட்டி வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இப்போ வந்து உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சு, இப்போ வந்து நீ நம்ம ஊரில் விளாண்டாவது பரவாயில்ல, வெளியூரில் போய் விளாடணும், அதெல்லாம் வந்து அதுவும் ராத்திரி தங்கணும்னு வேறு சொல்கிறேன், அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து சாரு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவள் வந்து இத்தனை வருஷமாக சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்ட கனவு வந்து இனிமேல் தான் அடைய போகிறா, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து விளையாடக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி நல்லா இருக்காது இல்லை, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவள் போய் விளையாடட்டும் அப்படின்னு சொன்னோன்னே மாயாவுக்கு லைட்டாக டவுட் வந்துடுது. வழக்கமாக இவெல்லாம் தனாக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாளே, அப்போ ஏதோ ஒரு வில்லங்க இருக்குங்கிறது மட்டும் வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க நம்ம மாயா. இருந்தாலும் மாயா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ரகுராம் டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னே வந்து அவள் என்ன ஆசைப்பட்றா, போயிட்டு வரட்டும், கூட வந்து யாரை வரா அப்படின்னு கேட்குறப்ப கார்த்திக்கும் வராங்க, கூட எல்லா கோச்சிங் ஸ்டாஃப் எல்லோரும் வராங்க, பிளேயர்ஸ் வராங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி போயிட்டு வரட்டும், சரி நடக்கிறது நடக்கட்டும், அவள் சந்தோஷமாக போய் அவளாக ஜெயிச்சுட்டு வரட்டும் அப்படின்னோன்னா அட பேக் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரெடி ஆகுறாங்க தனா. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரியை பார்க்குறதுக்காக வந்து கார்த்தி வராங்க. வந்தோடனே என்ன அவள் தனா வர சம்மதிச்சிட்டாளா அப்படின்னோடனே, சூப்பர், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ பொள்ளாச்சி போயிடு, அதுக்கு அடுத்தது வந்து நான் அங்கே வந்து அசந்து தனா அசந்து போகிற லெவலுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பண்ணிடுறேன் பர்த்டேக்கு, நீ வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இனிமே வந்து ரகுராம் குடும்பம் வந்து நம்ம காலடியில் விழுந்து கிடக்க போகிறது உறுதி, இதை வந்து மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வெளியில் வந்து காரில் வந்து வர்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க கார்த்திக்காக.
எல்லோரும் மாயா வந்து சீனுவை பார்க்குறாங்க. சீனு மூஞ்சியை திருப்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் சாரு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க மறுபடியும் தனாக்கு. மாயா வந்து நானும் உன் கூட கிளம்பி ஊருக்கு வரலான்னு தான் நினச்சேன் அப்படின்னோடனே தனாக்கு வந்து என்ன நீ பிளேயர்ஸ் மட்டும் தான் வரணும்னு சொன்னதுனால என்னால் வெளியில் வர முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு, பரவாயில்ல அதான் கார்த்திக் வராருல அவர் கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. கார்த்திக் வரலைன்னா பரவாயில்ல நம்ம காலேஜுக்கு போயிடுவோம், அப்புறம் அவரை வர சொல்லிவிட்டு அங்கேருந்தே பிளேயர்ஸ் கூட போயிடலாம் அப்படின்னு மாயா சொன்னோன்னே இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நம்ம இங்கேருந்தே போயிடலாம் அப்படின்னு தடுமாறுறாங்க. ஏன் நீ இவ்வளோ தடுமாறுற அப்படின்னோடனே அதுவா ஒன்றும் இல்லைன்னு சிரித்து சமாளிச்சிடுறாங்க தனா. அப்போ கார்த்திக் வந்துடுறாங்க. சாரி கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, வேணும்ன்ட்டு லேட் பண்ணல, கொஞ்சம் டிராஃபிக் அப்படின்னோடனே சரி பரவாயில்ல அப்படின்னோடனே தனாவை வந்து வழி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. வழி அனுப்பி வச்சுட்டு இந்த பக்கமாக வந்துட்டு இருக்கப்ப கிஷோரை வந்து பார்த்துடுறாங்க. மாயா ஓடி வந்து டேடி நீங்கள் இன்னும் ஊருக்கு போகலையா, நான் அத்தனை ட்ரிப் ஃபோன் பண்ணேனே ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க, என் மேலே இன்னும் கோவம் போகலையா அப்படின்னு. நீ பேசாத, நீ உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து கோவம் கோவமாக வருது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து ஆசைப்பட்ட நீ தானே என்கிட்ட சொன்ன நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு, அதுக்காக தானே நான் வந்தேன். கடைசியில் இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு அவமானம் பட்டதே இல்லை, உனக்காக ஆசைப்பட்டு வந்தால் நீ என்னை இப்படி அவன் இந்த குடும்பத்துக்காக என்ன அசிங்கப்படுத்திட்டு இது நியாயமா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு அம்மா பண்ண தப்பை வந்து நானும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டேன், சும்மா பேசாதம நிறுத்து, சும்மா அதையே சொல்லிகிட்டு இருக்காத, அதெல்லாம் வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம், நீ வந்து அந்த குடும்பத்துக்காக வந்து முடிவு தப்பான முடிவு எடுத்து வச்சுருக்க, நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இப்போயும் நான் இந்த ஊரில் இருக்கிறதுக்கு காரணம் நீ உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்காமல் விட மாட்டேன், இன்னும் உனக்கு ஒரு ஒரே ஒரு வாரம் டைம் தரேன், நீயா வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி நான் சீனு கூட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்கயேன் என்னோடய முடிவு வந்து ஆட்டமே வந்து அதிரடி ஆட்டம், அதுக்கப்புறமேட்டு தான் ஆரம்பம் அப்படின்னு கிஷோர் வந்து நான் ஒருத்தரையும் உண்டு இல்லைன்னு விட மாட்டேன் அந்த குடும்பத்தை, நான் டைரெக்டாகவே வந்து பேச ஆரம்பிச்சிருவேன், அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி போயிடுறாங்க. மாயாவுக்கு வந்து இந்த பிளேயர்ஸ் எல்லாம் தனா பொய் சொல்லிட்டு போயிருக்காங்கிற விஷயம் வந்து அந்த கோவிலில் ஒருத்தங்கிட்டேன்னு தெரியுது. அதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட முடியுது.